இந்த நாட்களிலே சிறையிருப்புக்குள்ளே கட்டப்பட்ட நிலையிலே சத்துருவின் கை ஓங்கின நிலையில யாராவது இருக்கிறீங்கன்னா மனஸ்தாபப்படுகிறவரிடத்துல மன்றாடுங்கள். இன்னும் உங்கள் இருதயத்தை கடினப்படுத்திக் கொண்டு இராதிருங்கள். காலம் தாண்டி கேட்பதினால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. இது அனுக்கிரக காலம். அப்பா, யாக்கோபுக்கு நீங்க கொடுத்த பிராமிஸ் என்ன? பலத்த ஜாதியாக்க வேண்டானே. அவன் சின்னதாயிட்டான், அவன் சிறுத்து போயிட்டான். மனஸ்தாபப்பட்டு அப்படியெல்லாம் ஆகாதுப்பா, மன்னிச்சிட்டேன் என்கிறார். இது கிருபையின் காலம். யாக்கோபு பார்த்தா இது நல்லா இருக்கே, நான் தப்பு பண்ண அவர் மன்னிப்பார். இது போய் போய் அந்த காலம் முடிந்து கர்த்தர் பிரமாணத்தை தூக்கு நூலாய் போடுறார். அவர் தூக்கு நூல் போடுறார். அவனவன் கிரியைக்கு தக்க அளக்கும்படி தூக்கு நூலை போடுகிறார். ஆமோஸ் 7 நான் சொல்லுகிற வார்த்தைகள். எப்போ தூக்கு நூலை போட்டாரோ இனி நான் மன்னிக்க மாட்டேன்ட்டார். அதன் அர்த்தம் என்ன? இனி நீ எவ்வளவு அழுதாலும் நோ யூஸ். காலம் கடந்து எதை செய்தாலும் எந்த பிரயோஜனமும் இல்லை. ஐயா, யூதாசை பாருங்க, பேதுருவை பாருங்க. ஒரே இரவுல பேதுரு அவரை தெரியாதுன்னு மறுதலிக்கிறான். யூதாசு தெரியும்னு கை காட்டுறான். ஆமே. ஆனால் பேதுரு அந்த இரவிலே மனம் கசந்தான், மனஸ்தாபப்பட்டான். யூதாஸ் காலம் கடந்து, நெக்ஸ்ட் டே காலம் கடந்து. ஆமே. அழுதா ஆண்டவர் இறங்குவாரா? இறங்குவார் காலத்துக்குள்ள. தேடுனா ஆண்டவர் தென்படுவாரா? தென்படுவார் காலத்துக்குள்ளே. மனஸ்தாபப்பட்டால் மன்னிப்பாரா? மன்னிப்பார் காலத்துக்குள்ளே. இந்த காலம் தாண்டிட்டுனா இஸ்ரவேலே, நீ உன்னை பார்க்க வேண்டிய இடத்துல கோரேசை பார்க்க வேண்டிய நிலைமை ஆயிட்டு. ஆமே. 3.5 வருஷம் கூட இருந்த யூதாசுக்கு கிடைக்காதது சிலுவையில் அறையப்பட்ட ஒரு கள்ளனுக்கு கிடைக்குது. எனக்கு தெரியும், இஸ்ரவேலர் கூப்பிடுறதை விட நான் கூப்பிடுறது அவருக்கு பிடிக்கும். ஏன்னா இஸ்ரவேலர்கள்ட்ட இயேசு இல்லை, என்கிட்ட இயேசு இருக்கிறா. இஸ்ரவேலர்கள் அவர் அப்பான்னு கூப்பிடுறதை விட ரத்தத்தால் மீட்கப்பட்ட ஜனமே, நீ அவரை அப்பா பிதாவே என்று அழைக்கிறதை தான் பரலோகம் ஏற்றுக்கொள்ளுகிறது.